நமக்கு எல்லாரும் புத்தரை பற்றி தெரியும். நம்ம எத்தனை பேருக்கு புத்தருடைய மனைவியை பற்றி தெரியும்? புத்தருடைய மனைவியை எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளி புத்தர் போனார் தெரியுமா? The Lord Buddha. அவர் மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கிற இரவிலே புத்தர் புறப்பட்டு சன்னியாசம் வாங்கி கொண்டு போய்விட்டார். குழந்தையினுடைய முகத்தை பார்ப்பதற்கு புத்தர் வரவில்லை. குழந்தையை ஈண்டு புறந்தள்ளிவிட்டு தன் கணவன் எங்கே என்று கேட்டபோது உன் கணவன் சன்னியாசம் போய்விட்டார் என்று சொல்லுகிறார்கள். மிக அழகான பெண்மணி, மிக அற்புதமான பெண்மணி. எல்லோரும் சொல்லுகிறார்கள், இனிமேல் உன் கணவன் துறவரம் வாங்கி உலகத்தினுடைய ஞானம் பெறுவதற்காக போய்விட்டார், நீ திருமணம் செய்து கொள் என்று சொல்லுகிறார். அந்த பெண்மணி மறுத்து விட்டார். எனக்கு வாழ்க்கையில் என்னுடைய ஒரே நோக்கம் என்னுடைய பையன்தான். அவரை வளர்த்து ஆளாக்கி அவனை பல கலைகளிலே தேர்ச்சி அடைய செய்து அவனை முழுமையான மன்னனாக்கி சக்கரவர்த்தியாகி பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்லி அதிலே இருக்கிறார். பல ஆண்டுகள் கழித்து புத்தர் திரும்புகிறார். புத்தர் திரும்பின உடனே தன்னுடைய மனைவியை பார்க்க வருவதாக எழுதுகிறார் அந்த ஆசிரியர். தன் மனைவிக்கு முன்னால் அந்த புத்தர் வந்து நின்ன உடனே அந்த மனைவிக்கு ஒரு நிமிடம் அடையாளம் தெரியவில்லை. உற்று பார்க்கிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீங்கள் தானே? ஆம், நான் தான், புத்தர் சொல்லுகிறார். ஆனால் உங்களை இப்பொழுது புத்தர் என்று அழைக்கிறார்களே, people call you Buddha now. உடனே புத்தர் சொல்லுகிறார், ஆம், அப்படித்தான் அழைக்கிறார்கள். புத்தர் என்றால் என்ன? What do you mean by Buddha என்று கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், புத்தா என்றால் is a நோவர், தெரிந்தவர், என்லைட்டன்ட், வெளிச்சம் பெற்றுக்கொண்டவர் என்று சொல்லுகிறார். அந்த பெண்மணி சொல்லுகிறாள், நீர் பெற்ற வெளிச்சம் உலகம் முழுவதுக்கும் தெரியும், ஆனால் நான் பெற்ற வெளிச்சம் பலருக்கு தெரியாதே என்று சொல்லுகிறார். உனக்கு என்ன வெளிச்சம் கிடைத்தது என்று சொல்லுகிறார். அவள் ஒரு நிமிடம் யோசித்து விட்டு சொல்லுகிறாள், நீ உலகம் உய்வதற்கான ஞானத்தை பெற்றாய், நான் பெற்ற ஞானம் என்னவென்றால், ஒரு திடமான பெண், முடிவு செய்யக்கூடிய பெண் நினைத்தால் எந்த ஆண் துணையும் இல்லாமல் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்பதே அந்த ஞானம் என்று சொல்லுகிறார்.